ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது நம் மனித பிறவியில் நாம் எந்தெந்த நிலையில் எப்படி இருக்கிறோம் என்பதை விட மௌனத்தின் 7 நிலைகள் பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். மௌனம் என்பது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதம். இதில் ஒரு 7 நிலைகள் உள்ளன. இந்த 7 நிலைகளை கடந்தவர்களே மகானாகிறார்கள். நாம் அந்த 7 நிலையை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். 1, நிசப்தம், அதாவது சத்தம் இல்லாமல் இருப்பது. அந்த நிலை நமது வாயை மூடிக்கொண்டு இருப்பது முதல் நிலையாகும். இரண்டாவது நிலை நிச்சலனம், அதாவது வாயை மூடி மன சலனத்தை, மன சத்தம் போடுவதை நிறுத்துவது. அதாவது வாயை மூடிக்கொண்டு மன சலனத்தை, மனம் சத்தம் போடுவதை நிறுத்துவதே நிச்சலனம் இரண்டாவது நிலையாகும். மூன்றாவது நிலை நிக்கலம். இந்த நிலை கலக்கம் இல்லாமல் இருக்கும் நிலை. மனதில் உள்ள அழுக்குகள், கலங்கல்கள் இல்லாமல் இருப்பது. அதாவது மனம் குழப்பத்தில் இருக்கும்பொழுது மனதில் உள்ள அழுக்குகள், கலங்கள் இல்லாமல் இருப்பதே நிக்கலம் என்ற மூணாவது நிலையாகும். நான்காவது நிலை நிரமயம். இது நான்காவது நிலை என்று சொல்லப்படுகிறது. மயம் இல்லாமல் இருப்பது. சிவமயம், இன்பமயம், ஆத்மமயம், கோபமயம் இல்லாமல் இருப்பது நிரமயம் என்று நான்காவது நிலையை குறிப்பிடுகின்றது. ஐந்தாவது நிலை நிர்மலம். அதாவது இந்த நிர்மலம் என்ற நிலை ஆணவம், கர்மம், மாயை இந்த மும்மலமும் இல்லாமல் இருப்பதே நிர்மலம். ஆறாவது நிலை நிஷ்காமியம். இந்த ஆறாவது நிலையில் உலகாய்ந்த மகிழ்ச்சியில் இருந்து விலகி இருத்தல். உலகத்தில் உள்ள இன்பங்களிலிருந்து விலகி இருப்பது. நாம் இங்கு எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும் என்றுதான் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏழாவது நிலை நிர்குணம். அதாவது ஒரு சுவையும் ஒரு குணமும் இல்லாததுதான் ஆன்மா. எந்த குணமும் இல்லாமல் இருப்பது ஆன்மாவாக மாறி போவதுதான் நிர்குணம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த 7 நிலை கடந்து செல்வது என்பது சாத்தியம் கிடையாது. சம்சார வாழ்க்கையில் இருந்து இந்த 7 நிலையை கடப்பது என்பது சாத்தியம் கிடையாது. ஆனால் மனதை ஒரு நிலையாக நாம் மாற்ற பழகிக்கொண்டால் இந்த 7 நிலையை எளிதாக கடந்துவிடலாம். இதை கடந்தவர்களே மகானாக மாறுகிறார்கள், ஞானியாக மாறுகிறார்கள், சித்த நிலையை அடைகிறார்கள். இப்படி ஒரு நிலை கிடைப்பதென்பது நாம் போன பிறவியில் செய்த பெரும் பாக்கியம் மட்டுமே நம்மிடம் கூட வரும். மேலும் இறைவன் அருளாசி இன்றி இந்த 7 நிலைகளை கடப்பது என்பது சாத்தியமே கிடையாது. இறைவன் அருளாசி நமக்கு கிடைத்தால் இந்த 7 நிலையை கடந்து இறைவனிடம் நாம் ஒன்றிவிடலாம். இந்த 7 நிலையே இறைநிலையாக இறைவன் அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதந்தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பால் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.